உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வீட்டில் பணம் தங்கவே மாட்டேங்கின்றதா? இந்த 5 ரூபாய் நாணயம் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள். 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும் பணம் பெருகிறதுக்கு அப்படின்றத பத்தி நம்ம எல்லாருமே பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில அவசர அவசரமா வேலை பார்த்து சீக்கிரமா நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் எல்லாருமே. ஆனா அப்படி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சில நேரத்துல பணம் அப்படின்றது நம்ம இன்னும் தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்க மாதிரிதான் இருக்கு. ஏன்னா வரதும் தெரியறது போறதும் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நம்ம அந்த பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா சாதாரண ஒரு சின்ன பொருளா இருக்கட்டும் இல்ல பெரிய பொருளா இருக்கட்டும், எது நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அப்படின்றது பணம். ஸோ பணத்தை நம்ம சேர்க்கணும் அப்படின்னா கடினமா உழைச்சா மட்டும் பத்தாதுங்க. சில விஷயங்களையும் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களையும் செய்யும் போது எளிமையாக அந்த பணம் உங்ககிட்ட சேர ஆரம்பிக்கும். அதுக்கான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதை வெள்ளிக்கிழமையில நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண்டிப்பா செய்யணும். நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி தீபம் ஒண்ணு ஏத்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சிகப்பு நிற துணி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த துணியில மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கல் உப்பு கொஞ்சமா வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். இந்த 5 இது யாருக்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா குபேரருக்கு. ஸோ குபேரருடைய அருள் கிடைக்கிறதுக்கு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த உப்பு மேல நீங்க வச்சிடுங்க. வச்சுட்டு இதை ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு தீபம் ஏத்தி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தீபத்துக்கு முன்னாடி இதை வச்சிருங்க. இப்ப உங்களுக்கு பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, கடன் இருக்கு, பணம் சேரணும் அப்படின்னா அதை எல்லாத்தையும் மனசார வேண்டிட்டு மகாலட்சுமிக்கு தெரிந்த, உங்களுக்கு மகாலட்சுமியை குறித்த தெரிந்த பாடல்கள், படிகங்கள் இதெல்லாமே நீங்க பாடுங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டுடைய பூஜையெல்லாம் முடிஞ்சு நீங்க பிரசாதம் ஏதாவது நைவேத்தியம் வைப்பீங்கன்னா அது பிரசாதமா நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த மூட்டையை உங்க வீட்டுடைய வடக்கு இல்லைன்னா கிழக்கு மூலையில வச்சிருங்க. இல்ல வடகிழக்கு மூலையில வச்சீங்கனாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அது குபேரனுடைய அம்சம் பொருந்திய திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வடகிழக்கு திசையில வச்சிங்க அப்படின்னா பணம் ஏதாவது ஒரு வகையில உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும்.
பண பிரச்சனைகள் அப்படின்றது நீங்கும். இத நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். மாசத்துக்கு ஒரு தடவை செய்யும் போது ஒரு வெள்ளிக்கிழமை செய்றீங்கன்னா அடுத்த மாசம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இதே மாதிரி எல்லா பொருட்களையும் நீங்க வச்சுட்டு பழசையால் மிதியோட கால் மிதியும் படாத மாதிரி நீங்க தூக்கி போட்டுடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.